அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 27/4/2024 சனிக்கிழமை, சித்திரை மாதம் 14ஆம் தேதி தேய்பிறை, திருதியை திதி காலை 8:19 வரை, அதன் பிறகு சதுர்த்தி திதி. கேட்டை நட்சத்திரம் அதிகாலை 4:26 வரை, அதன் பிறகு மூலம் நட்சத்திரம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு, செல்வாக்கு அதிகரிக்குங்க. அதே மாதிரி உறவினர்கள் மூலமாகவும் சில உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. விலை உயர்ந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்கள் எல்லாம் வாங்குவீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, மனசுல என்ன படுதோ அதை நீங்க பளிச்சுன்னு பேசுவீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், எந்த ஒரு வேலையா இருந்தாலும், எந்த இடமா இருந்தாலும் அந்த இடத்துல அந்த நிகழ்வுல நாம தான் முதலிடத்துல நிக்கணும்னு சொல்லி எங்கும் எப்பொழுதும் தலைமை பண்புக்கு தகுதி படைத்தவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. கடந்த 2 நாளாவே கொஞ்சம் அலைச்சல் தான் இருந்துருக்கு. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்குங்க. ஆனால் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலேயும் கவனமாக இருக்கணுங்க. மற்றபடி சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்துல சந்தோஷம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிருந்த இடங்களுக்கும் இன்றைய தினம் நீங்க போய் வருவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் உண்டுங்க. ஆனாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷப ராசிக்காரர்களே, ஒருத்தவங்க பேச ஆரம்பிக்கும் பொழுதே அவங்க எதை சொல்ல வராங்க, எதை கேட்க வராங்க, உதவி கேட்க வந்திருக்காங்களா அல்லது எதுக்காக வந்திருக்காங்க, அவங்களுடைய மனசு எந்த பக்கம் ஓடின்னு இருக்கு அப்படிங்கிறதையெல்லாம் பார்த்த பார்வையிலேயே எடுத்த எடுப்பிலேயே எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளக்கூடிய சூட்சும புத்திக்கு சொந்தக்காரர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. ஆனாலும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு நிதானம் தேவைப்படுது. பண விஷயமாக இருந்தாலும் சரி அல்லது சொந்த விஷயமா எதுவாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு தொட்டதெல்லாமே பொன்னாகும், எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமா நடக்கும். ஆனால் மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு தவிர்க்க முடியாத செலவுகள் ஒரு பக்கம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் இருக்கிறதுனால எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. வெளிவட்டாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் அதிகரிக்கும். வியாபார வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் சரியாகி வியாபாரத்திலையும் உங்களுக்கு லாபம் அதிகரிக்குங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த கெடுபிடிகள் எல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. மூத்த அதிகாரிகளும் ஆதரவாக பேசுவாங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, எழுத்து திறமை, பேச்சு திறமை, எல்லா திறமையும் உடையவர்கள் நீங்க தாங்க. ஆனா அந்த திறமைய எந்த இடத்துல பயன்படுத்தணுமோ அந்த இடத்துல மட்டும்தான் நீங்க பயன்படுத்துவீங்க. உங்களுடைய திறமை, உங்களுடைய வலிமை, அதை பயன்படுத்தி யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாதவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. தொட்ட காரியங்கள் சுலபமா நிறைவேறும். பணவரவும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். நெருங்கிய உறவினர்களும் நண்பர்களும் தேடி வருவாங்க. வீடு கொஞ்சம் கலகலப்பாக மாறும். பிள்ளைகளுடைய படிப்பு சம்பந்தமா கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. எந்த காலேஜில் அவங்கள போடலாம் அல்லது எந்த கோர்ஸ்ல சேர்க்கலாம், அது சம்பந்தப்பட்ட ஆய்வுகள் மனசுக்குள்ளார ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்குங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. வாடிக்கையாளர்கள் அதிகமாக வருவாங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் அதெல்லாமே சரியாகி உத்தியோகத்திலேயும் இன்னைக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. அதே மாதிரி சகோதர வகையில இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கி சகோதர வகையிலையும் உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்றைய தினத்துல நீங்க வாங்குவீங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லா வகையிலுமே வெற்றியும் சந்தோஷம் உண்டுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பழைய நண்பர்களின் அன்பு தொந்தரவுகள் ஒரு பக்கம் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, நம்ம கடமை என்னவோ அதை நாம செய்வோங்க. எதுவா இருந்தாலும் நாம கடமையில தவறக்கூடாது. வெயிலா இருந்தாலும் மழையா இருந்தாலும் எங்கேயுமே நம்ம கடமையை நாம விட்டு கொடுக்க கூடாது என்று விதிக்கப்பட்ட கடமைகளை மதித்து நடந்து கொள்ளக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக செவ்வாய் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். சொத்து விவகாரங்கள் ஏதாவது பேசுறதா இருந்தா இன்னைக்கு நீங்க பேசலாம், அதெல்லாம் சுமூகமாக முடியுங்க. அஷ்டமத்து சனி ஒரு பக்கம் இருக்கிறதுனால இனந்தெரியாத ஒரு மனக்கவலை இருந்துகிட்டே இருக்கும். இது நடந்துருமோ அது நடந்துருமோ, அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோ, அப்படி ஆயிட்டா என்ன பண்றது, பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான பயத்தை அவர் உருவாக்கிட்டு தான் இருப்பாரு. அந்த மாதிரி எந்த பாதிப்பும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தைரியமாக செயல்படுங்க. குலதெய்வ கோவிலுக்கும் கொஞ்சம் நீங்க போய் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பரவாயில்ல. தேங்கி கிடந்த சரக்குகள் விற்று தீரும். உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. சகோதர வகையிலையும் பாசம் அதிகரிக்குங்க. மகளுடைய கல்யாண விஷயமாவும் வரன் தேடின்னு இருக்கீங்க. நல்ல ஜாதகம், பொருத்தமான ஜாதகம் இன்னைக்கு தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுமாராக தான் இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, ஆளுமை குணம் அதிகம் படைத்தவர்கள் நீங்க தாங்க. நிர்வாக திறமையும் உங்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குங்க. ஆனா அதே நேரத்துல அலட்டிக்க மாட்டீங்க, அமைதியா இருப்பீங்க. தனக்குன்னு வாய்ப்பு வரும்பொழுது, தரப்படும் பொழுது அதை சரியாக பயன்படுத்தி ஜெயித்து காட்டக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாகவே இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக ராசிநாதன் சூரியன் உட்கார்ந்திருக்காரு. யோகாதிபதி குரு பகவானுடன் சேர்ந்து உட்கார்ந்திருக்கிறாரு. பெரிய பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாம் கூட உங்களை தேடி வருங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் இன்றைய தினத்துல உண்டு. தந்தை வழி உறவினர்கள் தேடி வருவாங்க. தந்தை வழி சொத்துக்கள் அதை அடைவதில் இருந்து வந்த தடங்கல்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். தந்தை வழி சொத்து வியாஜியங்கள், வழக்கு வியாஜியங்கள் ஏதாவது இருந்தா சமாதானமா பேசலாம் அன்னைக்கு. அது உங்களுக்கு வெற்றிகரமாக முடியுங்க. அதே மாதிரி பெரியவங்க ஆசீர்வாதமும் கிடைக்கும். ரொம்ப நாளா போக நினைச்சிருந்த குலதெய்வ கோவிலுக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்துல கூட உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. வேலையாட்களின் தொந்தரவு ஒரு பக்கம் இருக்கதான் செய்யும். ஏன்னா கண்டகச்சனி இருக்கிறதுனால மட்டும் இல்லாம 8ஆம் இடத்துலையும் செவ்வாய் மறைஞ்சு கிடக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இன்னைக்கு நல்ல பேர் எல்லாமே கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க.
மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு. ஆனால் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் முன்கோபம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, யாருக்காகவும் எதற்காகவும் பயப்படாம தனக்கு என்ன தோணுதோ அதை பளிச்சுன்னு பேசக்கூடியவங்க நீங்க தாங்க. இருக்கிறது தானே சொன்னேன், என் மேல எதுக்கு கோவப்படுறீங்க, நான் எப்பயுமே அப்படிதான், உண்மைதான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி எங்கும் எப்போதும் உண்மையின் பக்கம் நின்று கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிநாதனுடைய நட்சத்திரத்துல சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால செல்வாக்கு உண்டு, பணவரவு உண்டு, புது முயற்சிகள் பலிதமாகும், விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. இழுபறியா இருந்து வந்த வேலைகள் எல்லாமே நல்ல விதத்துல முடியுங்க. அதே மாதிரி வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். பங்குதாரர்களும் உங்களுக்கு எல்லா வகையிலுமே பணிஞ்சு வருவாங்க. கூடுதல் லாபம் எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்களையும் தாண்டி இன்னைக்கு நீங்க அலுவலகத்துல நல்ல பேர் வாங்குவீங்க. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த ஈகோ சரியாகும். பிள்ளைகளாலும் இன்னைக்கு நிம்மதி உண்டுங்க. விலை உயர்ந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்கள் அதெல்லாம் நீங்க புதுசு வாங்குவீங்க. சனி பகவான் வலுத்து உட்கார்ந்து இருக்கிறதுனால சவால்களில் ஜெயிச்சு காட்டுவீங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் ரொம்ப அற்புதமாக இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, சுத்தம் சோறு போடுன்னு சொல்ற பழமொழி எல்லாம் உங்களுக்கு தாங்க சுத்தமா பொருந்தி வரும். ஏன்னா நீங்க எப்பொழுதுமே எல்லாத்தையும் தூய்மையாக பார்த்து கொள்வீங்க. உடுத்துற உடையிலிருந்து, உண்ணுகின்ற உணவிலிருந்து, பேசுகிற பேச்சிலிருந்து எல்லாத்துலேயும் ஒரு சுத்தம் இருக்கணுங்க. ஒரு மனுஷனுக்கு கை சுத்தம் வாய் சுத்தம் தாங்க ரொம்ப முக்கியம்னு எங்கும் எப்பொழுதும் உண்மையுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமா இருக்குது. இங்கிதமான பேச்சால இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு உண்டுங்க. தனஸ்தானத்துல இன்னைக்கு சந்திரன் இருக்கிறதுனால பணவரவு உண்டு. கேட்ட இடத்திலிருந்து உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். வரவேண்டிய பாக்கி தொகை, நிலுவத்தொகை அதெல்லாம் வசூல் ஆகுங்க. வேலையாட்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். உத்தியோகத்திலையும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரித்த வண்ணம் இருக்குங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. குறிப்பாக சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. புதுசா ஏதாவது சாதிச்சு காட்டுவீங்க, இல்லை புது பொருள் ஏதாவது இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிதானம் தேவைப்படுதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சிரித்து மகிழும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, விருப்பு வெறுப்பு இல்லாமல் நியாயத்தையும் தர்மத்தையும் பேசக்கூடியவங்க நீங்க தாங்க. உங்க வீட்டுல இருக்கிறவங்க ஏதாவது தப்பு பண்ணாலும் கூட 4 பேர் மத்தியில அவங்கள உட்கார வச்சு எதிர்கேள்வி எல்லாம் நீங்க கேட்பீங்க. நம்ம வீட்டுல இருக்கிறவங்க தானே, அவங்களுக்கு ஒரு நியாயம், வெளியில இருக்கிறவங்களுக்கு ஒரு நியாயம்னு பார்க்காம எல்லோரையும் சமமாக பாவித்து எங்கும் எப்பொழுதும் தர்மத்தையும் நியாயத்தையும் நிலைநாட்டி கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. ராசிக்குள்ளார சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. கேட்டை நட்சத்திரத்துல இன்னைக்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கொஞ்சம் நிதானமா இருக்கணும். அவசர முடிவுகளை தவிர்க்கிறது நல்லதுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று ரொம்ப முடியாம இருந்தது. ஆனா இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் மட்டும்தான் இன்னைக்கு வியாபாரத்துல நஷ்டம் வராம பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி உத்தியோகமாக இருந்தாலும் உயரதிகாரிகளை மதித்து நடந்துக்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. ராசிக்குள்ளார சந்திரன் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன விவாதங்கள்லாம் வரும். விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. அதே மாதிரி உப்பு காரத்தை சாப்பாட்டுல குறைச்சிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. சகோதர வகையில சில உதவிகள் எல்லாமே இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆனாலும் ராசிக்குள் சந்திரன் இருக்கிறதுனால முன் கோபத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் வெற்றி பெறுவதற்கு நீங்க மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் ராசிக்குள் சந்திரன் இருக்கிறதுனால தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்ணாக இருக்க வேண்டும் என்று எங்கும் எப்பொழுதும் ஆரம்பிச்ச வேலையை நாம கச்சிதமா முடிச்சு தரணும், அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கருமமே கண்ணாயினார்னு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க.
உங்க ராசிநாதன் குரு பகவான் பலமா உட்கார்ந்து இருக்கிறதுனால தடைப்பட்ட காரியங்கள் நல்ல விதத்துல முடியும். பணவரவும் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். குடும்பத்திலேயும் கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். சந்திரன் மறைஞ்சு கிடக்கிறதுனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டு. ஏன்னா அவருக்கு உங்களுக்கு எட்டுக்குரியவர், அவர் மறைஞ்சது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்படி இருக்கிறதுனால வெற்றி உண்டு. தரமாட்டாங்கன்னு நினைச்சிருந்த இடத்துல இருந்து இன்னைக்கு கொஞ்சம் பணம் தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷமும் உண்டுங்க. வியாபார விஷயங்கள் எதுவா இருந்தாலும் இன்னைக்கு உங்களுக்கு லாபம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்துல கூட சில புது விஷயங்களை இன்னைக்கு நீங்க கத்துப்பீங்க. சனி பகவான் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கார். அப்படி இருக்கிறதுனால திடீர் திருப்பங்கள் யோகங்களை தருவாரு. வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் அவங்களோட சேர்ந்து ஏதாவது தொழில் தொடங்குறதுக்கும் வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. ஆனால் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் நிதானம் தேவை. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்கிறதுக்கு கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சியான செலவுகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, யாராக இருந்தாலும் தர்மத்தையும் நியாயத்தையும் பின்பற்றி வாழ வேண்டும்ங்கிறதுல குறிக்கோளாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. அது மட்டும் இல்லைங்க, கடின உழைப்பால தான் எதையும் அடையணும். இலவசமா நமக்கு யாராவது கொடுத்தா வாங்கிக்க கூடாது. பாவம் பார்த்து பரிதாபப்பட்டு இதை நீங்க வச்சீங்க அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அதெல்லாம் நீங்க தொட்டு பார்க்கவே மாட்டீங்க. நான் என் சொந்த உழைப்புல எல்லாத்தையும் வாங்கிக்க தெரியும் அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் தலை நிமிர்ந்து தன்மானத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. வெற்றி உண்டு, பணவரவும் உண்டு. எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். யோகாதிபதியின் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால புது முயற்சிகள் எல்லாமே பலிதமாகுங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விட்டு தீரும். உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. உறவினர்களும் இன்னைக்கு கொஞ்சம் தேடி வந்து பேசுவாங்க. பழைய நண்பர்கள்ட்டையும் மனம் திறந்து சில விஷயங்களை நீங்க பேசுவீங்க. சில உதவிகளும் அவங்க செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரைமனசா கூட அதை ஏத்துக்கிறதுக்கு நீங்க தயாரா இருக்க மாட்டீங்க. கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் உண்டு. சகோதர வகையில நல்ல பேர் இன்னைக்கு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் அருமையா இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கும்பராசிக்காரர்களே, குறையில்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. ஆமாங்க, அதனால தாங்க அடுத்தவங்கள்ட்ட இருக்கக்கூடிய குறைகளை எல்லாம் பார்க்காமல் எப்பொழுதும் நிறைவை மட்டும் பார்க்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. எல்லார்கிட்டையுமே ஏதாவது ஒரு சின்னதா ஒரு வீக்னஸ் இருக்கும், அதெல்லாம் நாம சொல்லி காட்டின்னு இருக்கக்கூடாது. அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய திறமை, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய நல்ல குணங்கள், அதை மட்டும் அன்னப்பட்சியை போல எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. பூர்வ புண்ணியாதிபதியினுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறாரு. பிள்ளைங்க கேட்டதெல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்கி தருவீங்க. இவ்வளவு நாளா முடியல, இப்பவாவது வாங்கி தருவோமே அப்படிங்கிற எண்ணங்கள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்குங்க. அவங்க போகணும்னு சொல்லிட்டு இருந்த இடங்களுக்கும் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் அதிகரிக்குங்க. அதே மாதிரி சொந்தக்காரங்களும் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. உறவுக்காரங்களோட இருந்து வந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் அதெல்லாம் கூட சரியாகுங்க. வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாமே இன்னைக்கு விற்று தீருங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் அதெல்லாமே இன்றைக்கு சரியாகுங்க. அதே மாதிரி இன்றைய தினம் புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. உங்க ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறதுனால காலையில நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு, சாயந்தரம் ஆனா உடம்பு ஏதோ வலிக்குதே அப்படிங்கிற மாதிரி சில நேரங்களில் ஆரோக்கிய குறைவு ஒரு பக்கம் இருக்கும். ஆனாலும் இன்றைய தினம் நீங்க சிரிச்ச முகத்தோட தான் இருப்பீங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது நமது சமுதாயமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சமுதாயத்திற்காக உழைக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. சமூகத்துல அடிமட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உதவும் கரங்கள் நீட்டி உயர்த்தி விடக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளா இருக்குது. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக குரு பகவான் உட்கார்ந்து இருக்கிறாரு. அவரோட சேர்ந்து சுக்கிரனும் இருக்கிறதுனால தள்ளி போன காரியங்கள் வெற்றியடையும். பணவரவு உண்டு, செல்வாக்கு அதிகரிக்குங்க. உறவினர்களும் தேடி வந்து பேசுவாங்க. ராசிக்குள்ளார செவ்வாய் புதன் ராகுன்னு 3 கிரகங்கள் உட்கார்ந்து இருக்கிறதுனால சில நேரங்கள்ல தூக்கம் இல்லாம போகும். சில நேரங்கள்ல திடீர் பயணங்களும் ஒரு பக்கம் இருக்கும், திடீர் செலவுகளும் ஒரு பக்கம் இருக்கும். இருந்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. வியாபார வகையிலையும் உங்களுக்கு லாபம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொந்தரவுகள் அதெல்லாம் கூட சரியாகி உத்தியோகத்திலையும் நீங்க இன்னைக்கு ஜெயிச்சு காட்டுவீங்க. அதே போல புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றிட்டு வருவீங்க.
எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு இன்றைய தினத்துல உண்டு. ரேவதி நட்சத்திரக்காரர்கள் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டணும். வேலை சுமை இன்றைய தினத்துல இருக்கும். கொஞ்சம் சோர்வு களைப்பாக இருப்பீங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை குரு பெயர்ச்சி பலன்கள் நிகழ்வில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.